இப்பதாங்க ஒரு பெரிய எழுச்சி ஏற்பட்டிருக்கு.
அதான பார்த்தேன்.
ஆமா.
ஹலோ, எல்லாம் சொல்லிக்க இருக்கீங்களா?
ஹலோ, நல்லாவே இருக்கும்மா.
எல்லாம் நல்லா இருக்கீங்க?
ஆமா.
நீங்க நல்லா இருக்கேன்னு நான் எது கேட்டேன்?
ஏங்க எது துளையிலிருந்து?
எவ்வளவு தொலைல இருந்து வந்திருக்கிறீங்க, ரொம்ப நாளா சந்திச்சு, ஆனா இன்னைக்கு சந்திச்சிருக்கோம்.
ஆமா ஆமா. அதனால நல்லாவே இருக்கும்மா.
இருந்தாலும் எல்லாம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன்.
ஆமாங்க, நல்லா இருக்கும்.
நீங்க நல்லா இருக்கிறீங்க, அப்ப போட்டலாமா?
அப்போ போடுறதில்ல, இப்போ போடணும்மா.
நான் என்னத்த சொல்றேன், ஆட்டத்தை இப்ப போடலாமான்னு கேட்டேன்.
ஆட்டவே ஆட்டத்தவே தான்.
அதானே பார்த்தேன்.
ஆமா.
நீ வேற ஏதோ நினைச்சிட்டு இருந்துடாத.
ஐயோ, அப்படி நினைக்கிறதே இல்லைம்மா. ஆ
பொங்கையிலே பொங்கையிலே எத்தனை நாளாக காத்திருக்கேன், நான் எத்தனை நாளாக காத்திருக்கேன்.
பூங்குயிலே பூங்குயிலே, எத்தனை நாளாக பார்த்திருந்தேன், எத்தனை நாளாக பார்த்திருந்தேன்.
பொங்கையிலே பொங்கையிலே எத்தனை நாளாக காத்திருக்கேன், நான் எத்தனை நாளாக காத்திருக்கேன். நாளான கண்ணி பொண்ணு வாடு வாடாத ரோஜா கண்ணு, நாளான கண்ணி பொண்ணு வாடு வாடாத ரோஜா கண்ணு. பொங்கையிலே பொங்கையிலே எத்தனை நாளாக காத்திருக்கேன், நான் எத்தனை நாளாக காத்திருக்கேன்.
நாளான கண்ணி பொண்ணு நானே ரோஜா கண்ணி,
ஆதரவே வாசலடி ஆதரவே வாசலடி அலை போக வேதியடி. இந்த பட்டத்து அணையோட நானும் பந்தயம் தான் போட வழி, இந்த பட்டத்து அணையோட நானும் பந்தயம் தான் போட வழி. பொங்கையிலே பொங்கையிலே எத்தனை நல்லாக காத்திருக்கேன், நான் எத்தனை
ஆளான கண்ணி பொண்ணு நானே ரோஜா கண்ணி.
ரோட்டிலதான் எட்டடுவி ரோதையிலே ரோட்டிலதான் எட்டடுவி ரோதையிலே மையெழுதி. இந்த மையெழுவு நேரமெல்லாம் நானும் மஞ்சிக்கு போவேனையா, இந்த மையெழுவு நேரமெல்லாம் நானும் மஞ்சிக்கு போவேனையா. பொங்கையிலே பொங்கையிலே எத்தனை நாளாக காத்திருக்கேன் நான், எத்தனை நாள். கை நீட்டி பச்சை குத்தி கணவரோட கை நீட்டி பச்சை குத்தி கணவரோட பேரெழுதி இந்த கணவன் தெரியாதுந்தா நானும் வீட்டுக்காரேனமோ, இந்த கணவன் தெரியாதுந்தா நானும் வீட்டுக்காரேனமோ. பொங்கையிலே
எத்தனை நாளாக காத்திருந்து.
நீட்டி பச்சை குத்தி மனோட பேரெழுதி நீட்டி பச்சை குத்தி மனோட பேரெழுதி இந்த வீமன் சரியாதுந்தா நானும் வீட்டுக்காரேனமோ, இந்த வீமன் சரியாதுந்தா நானும் வீட்டுக்காரேனமோ. பொங்குயிலே பொங்குயிலே எத்தனை நாளாக காத்திருக்கேன்.
அப்படி அப்படிலாம் இருக்கு.
அப்படி அப்புறம் நானா ஆடுனா நானா ஆடுனா
ஆமாங்க. நீங்களா ஆடுன
இன்னும் கொஞ்சம் நல்லா இழுத்து செய்யுங்க.
இழுத்து அண்ணன் இழுத்துக்கிட்டு இருக்க பாக்குறாரு, இழுத்து செய்ய சொல்றாருல, ஒரு லைவா செய்ய சொல்றாருமா, லைவா.
நீ இழுக்க போற, லைவா இழுக்கணும், அதை இழுக்கிறப்ப இழுத்துக்கலாம். அதனால நானா ஆடுனா உங்களுக்கு எல்லாம் பிடிக்காது.
இல்லம்மா, பிடிச்சாலும் சளிப்பு தட்டும், பிடிக்கும்மா, அது ஒரு அளவு தானே.
அளவு தானே.
அதனால உங்களுக்கு ஓ ஆளு, ஓ ஆளு, அந்த ஆள் தாம்மா.
அதனால எனக்குன்னு ஒரு ஆள் போட்டுட்டு வந்தீங்கல்ல, கூட்டிட்டு வந்தீல்ல, ஏன் ஆளு இன்னைக்கு இன்னைக்கு மட்டும் அவரு அவருதான்.
அதாம்மா அவரு அப்படி வந்திருக்க, அவரு தாம்மா ஆசை தம்பிமா, ஆசை தம்பி அப்படி இருப்பார்ல.
ஆசையா தம்பி என்ன சொல்றீங்க?
ஓ பார்த்ததில்ல இன்னைக்கு.
நான் பார்த்ததே இல்ல. போட்டுருவோமா?
செவனேனு
இப்படி இருந்தா எனக்கு 30 வருஷம்.
அப்படி போடு.
எப்ப இப்படி இருந்தா எனக்கு 30 வருஷம் பொங்கச்சோறு சாப்பிட்ட மாதிரி இருக்குமா?
இது ஒண்ணு.
இப்ப இருக்க நோய் மொழி ஒட்ட கூட விடுறாளுங்க.
ஏப்பா?
எவ்வ விடுவ? இழிச்சு வச்சுன்னு நினைச்சுக்கிட்டு தெரியாக்கும். வந்தது நான் பாட்டுக்கு ஆடி இருக்கேன், நீ வந்து கட்டி ஏறிட்டு போயிடலன்னு பாக்குறாக்கும்.
ஏன் ஏறுறது சும்மா கிடக்கு? எத்தனை பேர் ஏற மாட்டேன்றாங்கன்னு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
எதுல ஏற வேண்டாம்?
ஆமா.
யாருன்னா ஏற்று போறேன்னு விட்டுட்டு போனான்னாவா
யாருன்னா யாருன்னா விட்டுட்டு போயிருவாங்களோ?
ஒரு அளவோடு ஒரு பொம்பளை ஆடணும், அளவோடு ஒரு பொம்பளை தெரியணும்.
ஏய்யா
ஓ சவரிய வந்து கேட்டா அவுத்து விட்ட கோயில் மாடு தெரியணும் இல்லையா?
இது எப்படி
ஏய்யா, ஓ சௌரிய முத்தத்துக்கு நீ வந்து ஒரு பொம்பளை பிள்ளை நடு ரோட்ல ஆடிக்கிட்டு இருக்க, நீ வாட்டுல வந்து இடிக்கிறியே. உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? சூடு இருக்கா? சொரணை இருக்கா? அங்க இருக்கா? இங்க இருக்கா? மேல இருக்கா? கீழே இருக்கா?
கீழே இருக்கா முட்டாம இருக்கா?
நட்டமா இருக்கா? ஐயா, ஒரு பொம்பளை பிள்ளை இம்மா மாதிரிய ரோட்ல வந்து ஆடுறேன்னு வந்து நக்குன்னு இடிக்கிறியே. உன் ஜாமா தட்டுல சப்பட்டு போச்சு அப்படியே இருக்குது.
நக்குன்னு
இப்ப நீ சொல்றது நியாயம் ஆத்தா. ஏன்னா ஒரு பொம்பளை பிள்ளை ரோட்டில் ஆடுதான். இது ஆறு ஓட ரோடு, நோத்தா ஓட்டாதான் நொப்பே போட்டாதான்.
ஏன்னா உங்க ஆத்தா ஓட்டுறாடா?
இது ஒக்கம் கோத்தா ஓட்ட ரோடா?
உங்க அக்கா நோத்தா ஓட்டுறா?
ஓ சௌரிய மயத்துக்கு ஆடுற.
ஏய், இது என்ன ஓடுறா?
ஏமா
அது அந்த ரோட்ல ஏன் ஆடக்கூடாது? இது இந்த ரோட்ல நாங்க ஆடுவோம், பாடுவோம், ஓடுவோம்.
உங்க ரோடுங்க இருமா, அது ஒத்துக்கிறேன்.
ஏன் ஆமா.
ஓ ரோடுங்க இல்லைன்னு சொல்ல வரல.
ஐயா
இது கவர்மெண்ட் போட்டது, யார் வேணும்னாலும் போகலாம், யார் வேணும்னாலும் ரோட்டு.
ஏய், கவர்மெண்ட்ல அங்க போட்ட தையா யாரு போட்ட?
நான் கேட்கறதுக்கு பதில் இது யார் ஓட ரோடு?
இரியா, அங்க போட்ட தையா.
யார் ஓட்டது?
அது கவர்மெண்ட் போட்ட ரோடு, அந்த ரோடு, அது அந்த ரோடு.
கவர்மெண்ட் போட்ட ரோடு. இந்த கட்டணம் யாரு செஞ்ச போட்டது?
இந்த கட்டணம் நம்ம எல்லாம் கொத்தனார்லாம் சேர்ந்து போட்ட கொட்டையங்க.
அப்ப ஏன் இருமா, யாரு போட்ட கட்டணம்?
என்ன நம்ம கொட்டைய
இது யாரு ஓட்ட கட்டணம்?
கொத்தனார் போட்ட கட்டடம்.
கொத்தனார் மட்டும் போட முடியுமா?
ஏன் கொத்தனார் மட்டும்தான் ஏன் போட முடியும்?
சித்தாலும் கொத்தனாரும் சேர்ந்து ஓட்டாத்தான் கட்டணம்.
சித்தால சேர்த்து வச்சு போட்டது.
அப்ப கட்டணம்.
அப்பதான் கிழவை ஒட்டும்.
அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்ததுனாலதான் இங்க பிறந்திருக்கு இந்த கட்டணம்.
ஆமா
இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இங்க போடுவோங்கிற.
அம்மா ரெண்டு பேரும் போடுறது கூட இல்ல, டோக்கன் வாங்கிட்டு வந்து போட சொல்லுமா.
எதுக்கு ஏன் டோக்கன்? ஒன்ன மாதிரி ஆளுகளுக்கு தான் போய் டோக்கன் போடுவாங்க.
கேட்டா மரியாதை பேசுமா, உன் சௌகரியத்துக்கு ஆடுற.
ஏமா கௌரவம்
இது கவர்மெண்ட் கட்டணம். இந்த கட்டணத்துல ஆடுறதுக்கு ஒரு அருகதை வேணும்.
என்ன வேணும்?
உனக்கு லைசன்ஸ் இருக்கா?
ஏன்னா உனக்கு லைசன்ஸ் இருக்கா ஐயா?
ஏம்மா கல்வி என்னமோ லேசா நினைச்சுக்கிறேன், நான் செம்பு பட்டை உள்ளாள்.
ஓ ஐயா, ஏ நீ தான் செம்பு பட்டையா? நான் என்ன பட்டையா தெரியுமா?
அம்மா அப்புறம் என்னைய பார்த்து கேட்கிற, உனக்கு என்னமோ பட்டா இருக்கான்ற காரணம் அதை சொல்லலாமா?
என்னது? அப்ப என்னைய பார்த்து நீ கேக்குற பட்டா இருக்கானு?
இருமா, அதான் நாய் கத்துற கத்துற ஒண்ணும் விளங்காது.
இல்லையா? நீ நாயத்துல நீ கத்தாதையா?
நம்ம பேசுறது அவங்களுக்கு விளங்கணும்.
ஆமா, அதனால விளக்கமா சொல்லு.
அப்ப ஆம்பளை பொம்பளை என்ன பேசுறோம்னு தெரியும்.
என்ன பேச?
இது கவர்மெண்ட் ஓட்டுறது.
ஆமா.
கவர்மெண்ட் ஓட்டுறதுல ஒரு சௌகரியத்துக்கு ஆடுறியே, இது நியாயமா?
ஏன் இந்த கவர்மெண்ட் போட்டதுல நான் ஆடல, அது அங்க. இது வந்து எங்க சொந்த மேடை, நாங்க போட்டது, நாங்க ஆடுவோம். நீ இதை கேட்கறதுக்கு உனக்கு ரூட்டே கிடைக்காது. என்ன பட்டா இருக்கான்னு கேட்கிற, வேகமா பட்டா போட்டான்னு கேட்கிற.
அப்போ உங்க சௌகரியத்துக்கு ஆடுவிய, அப்ப நாங்கெல்லாம் பார்க்கலாம்.
ஐயா, எங்க சௌரியத்துக்கு நாங்க ஆடுவோம்.
இல்ல நாங்கெல்லாம் பார்க்கலாம்.
நீங்களாம் பாத்துக்கிட்டு தானே உட்காந்துருக்கிறீங்க, என்ன பார்க்காமையா உட்காந்துருக்கிறிய?
ஆமாய்யா.
ஏம்மா நல்லா ஆடுவாயா?
என்னய்யா? ஏன் எல்லாம் கிழிஞ்சவாயா?
நான் ஆடுவாயா மாடுவாயா கேட்டு நல்ல ஆடுவாயான்னு கேட்டு.
நீ ஆடுவாயா? நல்லா நல்ல முறையில நீங்க ஆடுவீங்களா அப்படின்னு கேட்கணும். நீங்க ஆடு வாயா, அப்ப நீங்க கிழிஞ்சா வாயா?
இல்லம்மா பரவாயில்ல, நல்ல ஆட்டக்கார பொண்ணு உள்ள இருக்கு.
ஆமா ஆமா.
ஆமா.
உன்னை யாரும் செஞ்சுட்டாங்களா?
ஏய்,
என்னத்துக்கு?
இல்ல இல்ல, உன்னை செஞ்சிருந்தா தான் இந்நேரம் தொங்கி இருக்குமே, இன்னும் செய்யல ஒரு
என்னையா செஞ்சாங்க? இன்னும் அதெல்லாம் செய்யவும் இல்லை, தொங்கவும் இல்லையா?
அப்ப இன்னும் ஒருத்தரும் கல்யாணம் செய்யல.
இன்னும் செய்யல. எனக்கு 3 ஆடுது, இன்னும் கல்யாணமே ஆகல. எனக்கு 3 ஆடுது. அதை பத்தி என்னன்னு சொல்லு பாப்போம்.
சரிம்மா சரிம்மா சரி,
எனக்கு 3 ஆடுதுயா, என்னன்னு சொல்லு பாப்பா.
ஆ
நான் சொல்லிவிடுவேன்.
நீ என்ன சொல்லியா பாப்பா?
ஏன்னா உன் கூட பிறந்தவே 2 பேர்.
அது இல்ல.
நல்லா கேளுங்க. இப்போ உன் கூட பிறந்தவே 2 பேர்.
ஆ
சரி
இப்படித்தான் எங்கள் ஊரில் நான் பெரிய நாட்டமக்காரன் மையன் நான்.
நீங்க ஆ
அப்போ ஊருக்காரங்க பூரா என்ன பண்ணுவாங்க, பஞ்சாயத்துன்னா அப்பனை கூப்பிடுவாங்க, எங்கள் அப்பா இல்லாட்டினா என்னைய கூப்பிடுவார்.
ஆ சரி.
அப்போ ஆடு இருக்கிறது ஒரு குடும்பத்தில் 2 ஆடுது.
ரெண்டு பேர், ரெண்டு ஆடு, ரெண்டு ஆடை பிரிக்கணும், பிரிக்கணும்.
அண்ணனுக்கும் தங்கச்சிக்கு பிரித்து கொடுக்கணும். அப்போ ஊரு நாட்டம சொல்லிட்டாரு, கூப்பிடுறாங்க நாட்டமக்காரனை கூப்பிட்டா தாண்டா சரியா வரும்ட்டு பூசாரி கூப்பிட்டாரு.
சரி.
அப்போ அண்ணனுக்கு தங்கச்சிக்கு
ரெண்டு ஆடு சமமாக பிரிச்சிடுறது.
சமமாக பிரித்து கொடுக்கணும்.
ஆமாம்.
ஆளுக்கு பாதியாக வெட்டி கொடுக்கக்கூடாது, உசிரோடையா கொடுக்கணும்ட்டாரு.
ஏ ஆமாம், சுரோட கொடுக்கணும்.
எங்கள் அப்பனை போய் ஒரு வாரமாக வச்சு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அப்பனால அதை பதில் சொல்ல முடியலை.
ஏங்க?
நான் ஒரே போக்கு தான் போனேன்.
ஆ
போன சொல்ல எல்லாரும் அப்படியே அமைதியாக உட்காருங்கண்டி உட்காந்தாங்க.
ஆ
அப்போத்தான் கேட்டாங்க விவரத்தை சொல்லுங்கண்டி.
என்ன?
அப்போ பூசாரி சொன்னார், ஐயா இருக்கிறது 3 ஆட்டுக்குட்டிங்க, இருக்கிறது 3, தங்கச்சிக்கு அண்ணனுக்கு பஞ்சு கொடுக்கணும்ட்டாரு.
ஆ ஆ ஆடு 3. ஆ ஆ என்ன சொன்னீங்க?
நான் ஒரே வார்த்தையில சொல்லிட்டு இல்லை, இருக்கிறத ஆட்டை நம்ம வாடு குறவு இல்லாமல் மறைக்கணும்ல, கிடக்கிறது 3, இந்த பிள்ளைக்கு 2 ஆடும்.
ஆமாம் ஆமாம். ரெண்டு ஆடுமா?
ஆமா, அந்த பிள்ளைக்கு 2 ஆடாதுன்னு சொல்லலையா?
ஆ ஆ
அந்த பிள்ளைக்கு 2 ஆடும், தம்பிக்கு 1 மட்டும் ஆடும்.
என்ன பொம்பளை பிள்ளையா வர தனியாக ஆடுமா?
ஆமா தனியா அப்படி பொறுத்து கொடுத்தவன்.
ஆ அவன் எப்படி வேணாலும் பழச்சிக்கான்.
நீ ஏங்கிட்ட போல விவரமா பேசிக்கிட்டு இருக்க.
சரி, நீ வந்து அப்படி பிரிச்சு கொடுத்துட்டு வந்துட்ட.
ஆமா,
இப்ப நான் சொன்னதுக்கு நான் கல்யாணம் ஆகாத பொண்ணு. ஆமா, நான் கல்யாணம் ஆகாத பொண்ணு. எனக்கு கல்யாணம் ஆயிருந்தா தொங்கி இருக்கும்ல.
ஆமா ஆமா,
கல்யாணம் ஆகாத தொங்கல. ஆனா எனக்கு 3 ஆடுது.
3 ஆடுதா?
என்னென்ன ஆடுதுன்னு சொல்லு. 3 ஆடும், 3 ஆடும்.
எவனாச்சும்
என்ன?
3 ஆடுமா?
ஆமா, 3 ஆடு.
ஆமா தெரியுதுல்ல.
என்னென்ன? என்னது?
என்ன 2 கையு இல்ல, இந்த பிள்ளைக்கு மசில் மட்டும் ஓட தெரியல.
என்ன தெரியுது? என்னங்க? ஆ துணியை வச்சா அப்படித்தான் இருக்கும்.
ஆமா, துணியை வச்சு மூடி இருந்தா. ஆமா
துணியை வச்சிருக்குல்ல,
ஏய்யா, நீ துணியை வச்சு மூடிக்கிட்டே பார்த்துட்டு மசுறு மட்டையமா பார்த்துக்கிட்டு திரியிறாளே.
ஆமா, அதனால இவ்வளவு அழகா பேசுறீங்க. இந்த இடத்துல வந்திருக்கேன், வந்து சொல்ல ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து வாயா, அதுல உட்காரு, இதுல உட்காரு,
ஆமா. எதுல?
உட்காரு, அதுல உட்காரு.
நல்லா தூக்கி காட்டுவாங்க புண்ணியவதி.
அப்படி இருக்க அப்படி போடுறாங்க அப்பானா.
ஆனா உண்மையிலேயே சொல்றேன், நீ அந்த பிள்ளைதாய நல்லா திறந்து காட்டுறது மனசை.
ஆ
இந்த மற்றவன் போல மூடி வச்சுக்கிட்டே கிடக்குறாள்.
ஒரு யதார்த்தம் தான்.
அப்ப ஈ பிடிச்ச முண்டியா இருப்பாள் உங்களுக்கு.
ஆமாய்யா
ஆனா தங்கமான பிள்ளை.
ஏன்னா நீ அப்படி பொம்பளையிலே போய் விழுந்ததுனால உனக்கு அந்த அனுபவம் பேசுது.
என்னமா செய்யறது? நான் மதுரைக்குள்ள என்னைக்கு கால் எடுத்து வச்சனும், இந்த அவன் வயசு இருக்கு லோகிதாசன் போடும்போது அன்னைக்கு பவுடர் போட்ட கழுதை என்ன செய்யறது, ஏன் தலையெடுத்து போடுறது?
ஆ
அதனால ஏப்பா
தூக்கிச்சியா?
கச்சாங்குடு பாத்தியா?
என்னது கரிச்சங்குடு இன்னும் நல்லா தெரியலையாடா.
கச்சாங்குடு தெரியலையா?
உள்ள துண்ணிய வச்சிருக்கோம்லடா, துண்ணிடா துணி, அதனால தெரியல.
துணி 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 துணி
பரவாயில்ல, இந்த இடத்துக்கு வந்ததுக்கு காரணம் என்ன சொல்லுமா பாப்பா.
இந்த இடத்துக்கு வந்திருக்க காரணம் ஆட்டக்கார பண்ணுங்க. ஆட்டத்துக்கு வந்திருக்கேன், ஆட்டத்துக்கு வந்திருக்கேன்.
அப்படியா? ஆட்டம் ஆட வந்திருக்க.
ஆமாங்க.
நானும் அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்ன நினைச்சிய?
நானும் ஆடலாம் முன்று நினைக்கிறேன்.
ஏய், நீ ஆடலாம் முண்டுன்னு நினைக்காத, ஆடலாம்.
இப்ப அழகா பேசுறீங்க.
ஆமாங்க.
ஒரு பொண்ணா இருக்க, உனக்கெல்லாம் என்னமோ அச்சம் போனா நானா பயிர்ப்பு இருக்காமா?
ஏய்யா உனக்கு அச்சா நானும் பயிர் பண்ணி உனக்கு இருக்குதா ஐயா?
ஏன் நான் இன்னொன்னு சேர்த்து வச்சிருக்கேன்.
எத்தனை வச்சிருக்க?
அச்சம் நாணம் பானம் பைப்பு வேற வச்சிருக்கேன்.
உனக்கு 4, எனக்கு 3.
ஆமா, நான் 4 எதுக்கு வச்சிருக்கேன்?
எதுக்கு வச்சிருக்க?
எக்ஸ்ட்ரா ஒண்ணு பைப்பு வச்சிருக்கேன் பாரு, அது ஒய்ப்புக்காக வேண்டி அந்த பைப்பு வச்சிருக்கேன்.
பைப்பா? பைப்புக்கான பைப்பா?
அதுக்காக தான் உனக்கு 4.
அது ஆம்பளை வந்து சொல்ல மரியாதை கொடுத்து பழகணும்.
ஆ ஆ
சரிச்சா போமா,
ஏ சத்தா போய்யா,
போமா போத்தா
சரிச்சா போத்தா, சரிச்சா போக்கா, சரிச்சா போடு.
சத்தா போய்யா, சத்தா போய்யா, சத்தா போடா.
அப்படி இருக்குது.
இந்த வார்த்தை என்னைய கேட்டிருந்தா நாகராஜன் மருந்தை குடிச்சு செத்துருப்பேன்.
இங்க பாருங்க, டா போட்டு டீ போட்டா டாடி.
ஏன்னு
நீங்க டாடி.
ஆத்தாடி நீ
இந்த பிள்ளை 4 நாளைக்கு நெருங்கி பார்த்தீங்கன்னா டாடி.
பரவாயில்ல, நல்ல கேள்வி கேட்கிற, இப்ப அழகா பேசுறீங்க.
ஆமாங்க.
நான் கேட்கிற கேள்விக்கு பட்டு பட்டுன்னு பதில் சொல்லுவாப்பா.
தெரிஞ்சா சொல்றேன், தெரியலன்னா தெரியலன்று.
ஆமா, அதெல்லாம் கிடையாது. நீயும் பொண்ணா பிறந்திருக்க, உனக்கு தெரிஞ்சதை நான் கேட்பேன்.
அப்படிலாம் கிடையாது. சரி,
பொம்பளை ஆளுங்க பாவாடையை எந்த இடத்துல கட்டுவாங்க?
பாவாடையில இடுப்புல கட்டுவாங்க.
அதெல்லாம் கிடையாது.
ஏன்
அதுக்கு முன்னுக்கு அம்மனமாவே தெரிஞ்சாங்க.
அதானே.
அதெல்லாம் கிடையாது.
அப்புறம் எப்படி
பொம்பளை ஆளுங்க பாவாடையை அந்த இடத்துலதே கட்டுவாங்க.
அவங்க இடத்துலயே கட்டிடுவாங்க.
ஐயோ, அவங்க இடத்துல இடுப்புல தாயா அவரு அங்கதாயா கட்டுவாங்க.
நீ மணப்பாறையிலிருந்து வர்ற,
ஆமா
இல்லப்பா.
நானும் மதுரையிலிருந்து வர்றேன்.
ஆமா,
நெட்டுக்கு பெரிய பெரிய சிலைகளா இருக்கு.
சிலைகள்.
காந்தி தாத்தா சிலை இருக்கு, நேரு மாமா சிலை இருக்கு, இன்னும் பெரிய பெரிய அரசியல்வாதிகள் சிலைகளா இருக்கு.
சரி. ஓ ஓ,
எல்லா சிலையிலுமே காக்கா உட்காருது. காந்தி தாத்தா தலையில மட்டும் ஏன் உட்காருதுல?
அது ஏன் உட்காரதுலன்னு தெரியுதா?
என்ன
தலை வலிக்கையா இருக்குது, அதனால உட்கார்ந்தா விழுந்துருவோமா என்னோட பயந்துகிட்டு உட்கார மாட்டாரு.
அதெல்லாம் கிடையாது.
அப்புறம்
எல்லாரும் புத்தகம் நோட்டுகளை கையில வச்சிருப்பாங்க.
ஆமா, தடி தடியை வச்சு ஊனி இருப்பாரு.
காந்தி தாத்தா கம்ப பிடிச்சுக்கிட்டே நிப்பாரு, அடிச்சு விடுவாருன்னு உட்காராரு. நாய் ஓடுது,
ஆமா
ஆமா,
அதை கல்லை விட்டு எறிகிறோம்.
சரி,
அந்த நாய் ஏன் ஓடுறதை விட்டு திரும்பி பார்க்குது?
கள்ளக்குண்டி
ஏன் ஓடுது அப்படின்னா நம்ம பின்னாடி வர்றாங்க, அடிக்க வர்றாங்களோ வள்ளியோ அப்படி பயந்துகிட்டு பார்த்து பார்த்துட்டு ஓடுது.
அதெல்லாம் கிடையாது. அதுக்கு புன்னால தலை இருந்தா பார்த்துக்கிட்டே ஓடுறதுக்கு, முன்னால தலை இருக்கனால திரும்பி.
திரும்பி பார்க்குது.
அரிசி உளுந்து போட்டு ஆட்டினா எப்படி வரும்?
மாவு வரும்,
இல்ல வெள்ளை வெள்ளையர்னு கொல கொலன்னு வரும்.
என்ன வெள்ளை வெள்ளையா வரும்.
வெள்ளை வெள்ளையா மாவா தையா வரும்.
ஏமா பொம்பளை ஆளுங்க ஜாக்கெட்டு மாட்டையில எப்படி மாட்டுவாங்க?
என்ன கைய வச்சுதான் மாட்டுவாங்க.
இல்லம்மா, அது பட்டன் இருந்தாத்தே மாட்டுவாங்க.
ஆமா,
அந்த பட்டன் இருந்தா தையா, கைய வச்சா தையா பட்டனையே மாட்ட முடியும்.
பட்டுன்னு மாட்டுவாங்க.
கைய கை இல்லாம பட்டுன்னு மாட்டுவியா?
சரி சரி, புள்ள பக்கிறவங்க என்ன செய்வாங்க?
அப்படியே தொலைச்சா போட்டுக்குவ. புள்ள பக்கிறவங்க என்ன செய்வா? இடுப்பு வலிக்குதும்பாங்க.
இல்ல கிடையாது, முக்குனாத்தான் புள்ள பார்ப்பாங்க.
அட இடுப்ப வலிச்சா தாயா புள்ள வரும்.
உன்னை 1 மணி நேரம் 2 மணி நேரம் கூட பேசுவேன்.
இங்க பாரு, இங்க பாரு, நீ எத்தனை வள்ளி திருமணமா இருந்தாலும் சரி, நானும் வள்ளி திருமணத்தை பார்த்தவதான்.
இது பள்ளி திருமணமா இருந்தா உன்னை கலட்டி காம்பள விட்டுட்டு போயிருப்பேன்.
எத்தனை நாடா என்ன மாதிரி பல நாடகம் நீ ஒரு நாடகம் தான் ஆடிக்கிட்டு இருக்க. நான் பல நாடகம் அப்பையில இருந்து இப்போ வரையும் பல நாடகம் ஆடுறேன்.
ஆமா, நான் உண்மை அதெல்லாம் கிடையாது.
என்கிட்ட நீ மிச்சம் கொண்டு போக முடியாது. நானே விடிய விடிய கிழிச்சு புடுவேன்.
ஏய், இந்த பேச்சு பேசுறவங்க மூத்திரம் பேருக்கு டவுசர் இல்லாம திருச்சி அலைகிறா.
எதுக்கு இந்த பேச்சு பேசுற நீ?
என்கிட்ட நீ வச்சுக்கம்மா, பரவாயில்ல.
ஏய் ஏய் என்னய்யா, என்ன?
அப்படி அப்படி எப்படி? ஆஹா, இது பெரிய சௌகரியமா போச்சுயா.
ஏய் ஏய்
என்னங்க
இந்த நாடகார பொம்பளைய கொண்டாட சொன்னா நாதாரி முண்டைய கொண்டாட சொல்றேன்.
ஏப்பா?
ஆனா பாய் பேமால பொம்பளையா இல்ல பொம்பளை ரவுடியா தெரியலையா?
அடா
என்னை பார்த்தா விடிய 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 போடுவேன்.
இந்த ஏத்த ஏறால. ஏய் ஆத்தா
உன்னை நாளை வரைக்கும் போட்டு இறுக்கி எடுத்து புடுவேன். நான் பிச்சு எடுத்து புடுவேன். அப்படியே
அண்ணே நல்லா கேட்டுக்குங்க.
ஆ இங்க
பிச்சு எடுத்து புடுவேன் நான்.
இல்ல இல்ல நாரசனே, அந்த காலத்து மனுஷன் சொன்னதெல்லாம் உண்மைதான்.
சொல்லுங்க. எப்படிங்க?
அந்த காலத்துல என்ன பண்ணாங்க?
ஆ
பூராமே ஆம்பளைய தான் பொம்பளைய தேடி இருந்துச்சியா.
ஆமா.
இப்ப பொம்பளைய ஆம்பளைய தேடுற காலம்.
ஆ
அன்னைக்கு இருந்த பொம்பளையெல்லாம் எப்படி மாவாட்டுறாங்க?
எப்படி
மேல இருக்க குழவைய பிடிச்சி சுத்துறாங்க.
சுத்துவாங்க?
உங்க நாகரிகம் நாசமா போகும், உங்க நாகரிகத்துல கீட்ட காய்ச்சிக்கிட்டு ஊத்தா.
ஆஹா, ஊத்த
இப்ப மேல இருக்கிற குழவி செவனேன்னு கிடக்கு,
ஆமா.
கிடக்குது.
கீழே கிடக்கிற உரலு சுத்துற காலம்.
அது வாட்டுக்கு டமக்கு டமக்கு நாட்டுது.
அதனால நீ இந்த போடு ஓடுற இருக்கிற பரவாயில்ல.
ஏய் இல்லையா, நீங்க தான் அப்படி பண்ணிக்கிட்டு திரியிறிய. அந்த மாதிரி வச்சு சௌரியமா உங்களுக்கு ஆக்கி போடலன்னு வச்சுக்க.
அப்படிங்க சொல்லுது.
என்னடி பண்ற? நான் சம்பாரிச்சு கொண்டு வந்து போடுறேன், நீ தின்னு படுத்துக்கிட்டு எனக்கு ஆக்கி போடல அப்படின்னு நீ எப்படி நீ கேக்குற?
உள்ளது உள்ளது.
ஆய்க்க போடல,
போடல.
இல்ல இல்ல வாத்தியாரே, சொல்றது உண்மைதான்.
நீ ஆய்க்க போடல. என்னங்க? எப்படிங்க?
நாங்க எதுக்கு தண்ணி போடுறோம்?
ஆ
உங்க வாயில மண்ணு விழுந்துச்சுன்னே நாங்க தண்ணியை போட்டு சாகுறோம்.
ஓ ஏன் உங்க வாயில மண்ணு விழுந்தா என்ன?
காரணம் என்ன தெரியுமா?
ஏங்க
இந்த தண்ணியை குடிக்க வைக்கிறதே பொம்பளையது.
ஏங்க?
ஏன்னா நம்ம வாட்டுக்கு வீட்டுக்கு போறோம்னு வச்சுக்க, காசு கொண்டு போனா என்ன சொல்றது தெரியுமா?
ஆமா. ஆ
அந்த வரது வர நான் வரத்த சீமியா என்னைய கட்டுனவங்க அவங்க தாங்க, அவங்கதே என் புருஷன்றது.
சீமே அவங்க அவங்க
காசு இல்லாம போயிட்டோம்னா என்னன்னு கேட்குறேன்.
ஆ கடிக்கி வந்திருக்க.
அந்த வரைய மாதிரி என் முட்டையை கடிக்கி முறுக்க நக்கி அது வர்ற ஜெயிச்ச பொருள் ஈசு வர்றதா அதுக்கு கஞ்சி ஊற்றி வைக்கணும்னு அங்கிட்டு போய் உட்காந்துறது.
ஆமா.
அவனும் பொறுத்து பொறுத்து பார்க்கறது.
ஆ
அதுல என்ன பண்றாங்க தெரியுமா? அவங்க பண்ற வேலை ஞாயிற்றுக்கு சரி செவ்வாய்க்கிழமை கல்யாணம் காட்சி பண்ணி இருக்குமே, புதுசாக நல்ல நாளும் கிழமை, அதுக்கு கொண்டாட்டிட்ட போய் பக்கத்தில் படுத்தோம்னா அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை சாமிக்கு உகந்த நாள் தள்ளி போடுன்றது.
எப்படிங்க? ஆ ஆ செவ்வாய்க்கிழமை பாவமியா.
அதோட நம்ம போய் ஒட்டு தண்ணியில் படுத்துக்கணும். முடிஞ்சா புதன்கிழமை, சரி நாளைக்கு என்னாச்சும் போய் லேசு வச்சா பிழங்கி போடுவோம் அப்படின்னு போறது.
ஆ
அப்ப என்ன சொல்றது தெரியுமா? பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்றது.
ஆமா.
அதுலையும் தள்ளி போறது. இப்படியே கிழமை வர்றது பூரா சொல்லி சொல்லி நம்மளை ஒட்டு திண்ணையிலேயே படுக்க போட்டு நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு கையில முடிச்சுக்கிட்டே தெரிஞ்சிட்டு இல்லம்மா துணிய துண்டு துணிய லபக்கு
ஏன் கையில புடிச்சுக்கிட்டே தெரியுற? துணியத்தான் நானும் சொல்றேன். என்ன இந்த அளவுக்கு நீ சொல்றியே, ஏன் அந்த அளவுக்கு நீ சொல்றியே, அந்த அளவுக்கு நீ நேர்மையா நடந்துக்கிட்டா நாங்க ஏன் பெண்கள்லாம் அந்த மாதிரி நாங்க பேச ஆரம்பிக்கிறோம்?
ஆமா.
ஏன் அந்த வெள்ளிக்கிழமை வருது சனிக்கிழமை வருது அப்படின்னு ஏன் சொல்றான்? அந்த அளவுக்கு நீ நடந்துக்கணும். ஆம்பளைக்கு ஆம்பளையா நடக்கணும். இல்லைன்னா பொம்பளை மாதிரி நடந்தாக்கா அது பொம்பளை அப்படித்தான் ஏன் செய்ய
அப்படி
ஏம்மா
முடியும்?
எல்லாரும் செல்வியா இருக்க முடியுமா?
ஏப்பா நாங்க நடக்கிற ஊரா காலை கோண காலாக வச்சு நடக்கிற ஆம்பளை
ஆத்தாடி.
யாரு யாரு?
ஊரா இந்த அம்மாளுக மட்டும் நல்லா நடக்குதுங்களா?
இரியா, இரு இரு. நீங்க காலை பொழந்து வச்சு நடக்கணுங்க.
ஆமா சொல்லு சொல்லு.
எவ்வளவு விவரமா சொல்ற. இங்க இருந்து போனாங்க ஐயா, போனாங்க வேலைக்கு போறேன்ட்டு, வேலைக்கு போறேன்ட்டு வேலைக்கு போய் பார்த்தா தானே தெரியும். காசு வாங்கி வந்து கொடுக்கலாம் பொண்டாட்டிக்கிட்ட போய் ஐயோ ஏய் என்ன போலாமா அப்படின்னா அங்க ஒரு சைட்டை வச்சுக்கிட்டு அங்கே எடுத்து போய் இங்க
ஆமா. அங்க ஒரு சைட்டு. ஐயா இங்க வந்தா குத்துதான் கிடக்கு.
அங்கதான் வேலை இருக்கு.
எப்படி?
நாங்க ஒழுங்கா வீட்டுக்குள்ள படுக்கிற நேரம் படுக்கப்பட்டவங்களாம் நிம்மதியா தூங்குவோம்.
ஆமா.
உங்களை நாங்களும் முடிஞ்சு முடிஞ்சு பார்த்துட்டு என்ன செய்யுது, அப்புறம் அங்கிட்டு ஒண்ணு வச்சுக்கிட்டு தெரிய வேண்டியது.
ஆம்பளை நோக்கரி நடக்கிற பொண்டாட்டி இருந்தா வேற ஏன்
அப்புறம் எவ்வளவு நாளைக்கு தான் ஆம்பளை பொறுக்க முடியும்?
ஏங்க?
பொறுமையில் பொக்கிஷமே ஆம்பளை தான்.
ஆமா,
பொறுக்கக்கூடிய தன்மையே நாங்க தான்.
பொறுமை பொக்கிஷம் பொம்பளை தான்.
எப்படி அதையும் மாதிரியா போட்டிய?
ஆமா, பொம்பளை இல்லாம ஆம்பளை நீ என்ன பண்ணுவ?
ஆம்பளை இல்லாம நீங்க என்ன செஞ்சுட்டீங்க?
பண்ணவே முடியாது.
நாங்க இந்த காலத்துல பொம்பளை எல்லாம் எதிர்பார்க்க கிடையாது.
சரி,
ஆமா, இல்ல தன் கையே தனக்கு உதவி.
விறுவிறுன்னு போன அவ்வளவுதான். லேசை திமுக தூர் கிடைச்ச போது நாங்க வாட்டு கை வேலை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்போம்.
நீங்க பாட்டு கை வேலை பண்ணிட்டு திருவிய.
ஆமா
எங்கள் அப்படி கிடையாது. எல்லா வகையிலேயே நாங்க பொம்பளை பொறுமையா தையா இருப்போம்.
நீங்க லேசப்பா கேளு, வேலை கையை தாய வைக்க போனேன்.
ஆமா. என்ன? சரி,
இருமா சொல்றத கேளுமா. நீ இவ்வளவு பொறுமையின் பொக்கிஷம் பண்ணு இந்த கத்து கத்துறையில நான் ஏன் பொறுமையின் பொக்கிஷம் பண்ணுவேன்? நான் படுத்துக்கிறேன், என் மேல படுத்துக்க, கட்டிப்பிடி, முத்தம் கொடு, ஒரு வாரத்துக்கு கூட உருண்டுக்கிட்டே இருந்தா உங்களை எல்லாமே வேணாம்னு சொல்லுவாம்மா.
ஆமா, நல்லா ஓசியில நல்லா படம் பார்த்துட்டு,
செவனேன்னு கிடப்ப.
எங்களை பார்த்து சொல்றிய பொறுமையின் பொக்கிஷம் இல்ல நீ.
ஓசியில படம் பார்த்துட்டு ஒரு மாதத்துக்கு செவனேன்னு போதும், இது போதும்டா அப்பா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு படுத்துக்கிறிய ஐயா.
சரி பரவாயில்ல, வந்தது வந்தாச்சு. பக்கத்துல வந்தா அடுத்து வந்தா பாத்துக்கிடுவோம். அதனால இந்த நாடகத்துல வேஷம் போட்டு ரெடியா நிப்பாங்க, வேறு உள்ள வம்பு.
சரி, ஆமா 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 ஆமா, எல்லாம் பெருசு பெருசா இருக்குது.
அதனால எப்படி இருக்கிறது தெரியுமா?
எப்படி இருக்கணும்?
ஏப்பா பிள்ளைய ஆட விடுவோமா?
ஆட்டம் விடுறீங்க.
ஆமா, அப்புறமேல மாட்ட விடுவோம்.
ஆமா,
அப்பத்தான் நல்லா.
போட போடே போடா போடே. ஹோ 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 அப்படி ஹோ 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 ஹோ. ஏத்துமா, ஏத்து ஏத்து. அப்படி அப்படி. ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி இருக்குன்னு இன்னைக்கு மட்டுமா?
துண்ணிய அட விடுமா துண்ணிய. ஏய்யா அதானே இன்னைக்கு தானே முத குத்துக்கு வந்துருக்கு, இன்னும் குத்து இருக்குல்ல.
ஆமாப்பா, நீ ஏறி அடிக்கு.
அடிபட்ட போட்டு காரி வளவு கொண்ட காரி,
ஏ வட்ட போட்டு காரி வலது கொண்ட காரி,
வட்ட போட்டு காரி வளவு கொண்ட காரி,
வட்ட போட்டு காரி வலது கொண்ட காரி.
போடா போடு. ஹோ ஹோ அப்படி ஓகே. ஹோ ஹோ அப்படி ஹோ ஹோ.
ஏ போடு போடு, ஆ போடு போடு, ஆ நல்லா இருக்கேன், ஆமா போடு போடு.
என்ன புள்ள இன்னும் புடிபடுது இல்லையே.
ஏறி அடிக்குதுல்ல.
அதானே
ஆமா
நான் அடிக்கிறேன், நீ ஓசில உடம்பாரு.
ஆமா, பார்த்தா அழு பார்த்து இருக்கு.
பார்த்தாலும் பார்த்துருக்கு, ஓ பணியரத்தை பார்த்துருக்கு,
அதே அதே பாத்தீங்க பணியாரத்தான்.
உன்னை போல நாட்டுக்கிட்ட
இந்த ஒன்ன போல நாட்டை கட்ட
நான் ஒருத்தியில பார்த்ததில்ல.
ஒருத்தையும் பார்த்ததில்லை.
அடி அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா, நான் தொட்டா மட்டும் பட்டுக்கிறோமா.
அது மாத்திரம்
அம்மா அது மாத்திரம்
அங்க அது மாத்திரம் ஒத்திக்கிறோமா, நாங்க தொட்டா மட்டும் பட்டிக்கிறோமா.
பரவாயில்ல, நல்லாவே ஆடுற, நல்லாவே.